ஆ தப்படா பார்த்து வா. ப பழனி படிக்கட்டில் இறங்கின மாதிரி இருக்கு. எங்கே போகுது? வயலுக்கா?
வயலுக்கு போகிறோம்.
ஆ சரி சரி.
இது என்ன?
இது என்ன உரமுடையா?
ஆமா, ஏ என்ன இது இறக்கி இவ்வளவு இறக்கி
ஆமாம். ஆஹா. இது எவ்வ- எத்தனை மரக்கா பாடு? ஏய், எத்தனை மரக்கா பாடு?
ஓ இருபத்தோரு மரக்காப்பாடு வந்திருக்க ஆள் வந்து எத்தனை பேர்ல?
ஆ
பதிமூணு பேரா? பதினாலு பேர் வந்திருக்கோம்.
பைவனா பையனா? ஆ ஆ வா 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 வாங்க பாப்போம்.
இன்னைக்கு வயலா நம்மளா? இன்னைக்கு போட்டி போட்டு பாத்துட்டு
ஏ, பள்ளம் மேடு கடந்து போட்டி இருக்கப்பா.
ஆமா, விடக்கூடாது.
ஆமாம் வாங்க.
கரண்ட் இருக்கு.
ஏ கரண்ட்லாம் கரண்ட் வேலி கிடக்கு, பார்த்து போங்க. ஓ தப்படா, அதில் வலுவோம் வலுவோம், பார்த்து வா. ஒரு இடம்லாம் அருமையாக இருக்குல்ல. ஒரு தண்ணி போகுதுல இங்கே. ஏ இதில் இதில் பார்த்து இறங்கி வலிவி எவனோ ஒருத்தன் சறுக்கிட்டு போயிருக்கான் பாரு. ஆ பார்த்து.
இருக்க மஞ்சள் டேம் பக்கத்துல வேலை இடம் சொல்ல வேணும்.
ஆ ஆ, ஆ பார்த்து பார்த்து. ஆ
வீடு எடுக்கும் வழி மண்டை உடச்சிடாத.
ஏழு மாமரம்ல, மாமரம் ஜம்முன்னு இருக்கே.
நல்லா பழம் வரணும் சொன்ன
மாமா மாமரம். ஏய் இங்கே என்ன வேலை நடக்கு? ஏய் இரு, என்ன என்ன வேலை நடக்குது?
ஆ இனிப்பாக தான் இருக்கு.
செப்படேஷா மாம்பழமா பார்த்துக்கடி.
பூச்சி இருக்காம
திங்க தீவனத்தை பாரு. மெதுவா தின்னல, வயித்தால போயிரும் வயித்தால போயிரும்.
சூப்பர். அம்மா பல்ல கழுத்துனதே நோண்டி தின்னதுக்கு தான்.
ஆ ஆ சரி சரி. கெட்டு போட்டுருந்தே புள்ள.
ம்
ஆ இப்போ கலத்தியாச்சு. இப்போ நல்லா கடி பாப்போம்.
வாய்
வாய் கிளவி மாதிரி இருக்கு.
வாய காவாயில இப்படி கிடந்து பழக்க.
சரி கை கழுவிட்டு வரேன்.
கை க- தின்னுட்டு போல, நல்லா தின்னுட்டு போ.
தின்னுட்டு போல, தின்னு தின்னுட்டு போ, தூர போடாத.
ஆ கலாவண்டத்துக்கு நல்லா திம்போம்.
ஆமா, கலவன் தின்னு போட தூர போடக்கூடாது, அதான் ருசியா இருக்கும்.
ச- சரி போயிட்டு வாங்க.
சரி பாய்.